ரொம்ப நாள் கழிச்சு டீம் பசங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு நல்ல மூவி பார்த்த ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கு. தேட்டருக்கு போகிற வரைக்கும் மூவி எப்படி இருக்கோ அப்படின்னு நினச்சா, ஆனால் மூவி பார்த்துட்டு வெளியே வரும்போது டீம் பசங்க எல்லாருமே செம ஹாப்பி. டீம் பசங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து மூவி பார்க்க போய் ரொம்ப நாள் ஆகுது, ஏதாவது மூவி பார்க்க போலான்னு பிளான் பண்ணா என்ன மூவி பார்க்க போலான்னு பார்க்கும்போது சூர்யாவோட ரெட்ரோ, நானியோட ஹிட்டு, சசிகுமாரோட டூரிஸ்ட் ஃபேமிலி, இந்த மூணுமே தேட்டரில் ஓடிட்டு இருந்துச்சு. அப்போ தான் டீமில் ஒரு பையன் டூரிஸ்ட் ஃபேமிலி படம் நல்லா இருக்கு, ரிவ்யூ பார்த்தேன், நல்ல ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்லாம் இருக்கு, அதுக்கே போகலாம்னு சொல்லிட்டு பன்னெண்டு டிக்கெட்டை புக் பண்ணிட்டு டீம் பசங்க எல்லாரும் பைக் எடுத்துட்டு காவல்கர்னர்ல இருக்க சக்கரவர்த்தி சினிமாவுக்கு வந்துட்டோம். நாங்களும் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி தானே, அதனாலே டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு வந்துட்டோம். டீம் பசங்க ஸ்டார்டிங்ல இருந்து பார்க்கும்போது இது என்னடா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இலங்கையிலேருந்து தப்பிச்சு வந்துட்டாங்க, இனி எப்படி மாட்டுறாங்க, அதுல இருந்து எப்படி தப்பிச்சு வராங்க அப்படி தான் நாங்க நினைச்சோம். ஆனா இன்ட்ரோலுக்கு அப்புறம் எங்களுக்கே அப்படி புல்ல அரிக்க ஆரம்பிச்சிட்டு மனசுக்கு உண்மையா அடுத்தவங்களுக்கு நல்லது நினைச்சா நம்ம எங்க போயினாலும் வாழலாம், நமக்கு பின்னாடி நூறு பேர் இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு கதை. சசிகுமார் அண்ணன் ஆக்டிங்காகவே டூரிஸ்ட் ஃபேமிலி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம புது புது டேரக்டருக்குலாம் வாய்ப்பு கொடுக்காங்க. சசிகுமார் அண்ணன் நடிச்ச உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மூவி என்னன்னு சொல்லிட்டு மறக்காம அப்படி ஒரு கமெண்ட்ல சொல்லிருங்க.